நண்பர்களே, நல்ல அடி நண்பர்கள் அடி.
நண்பர்களே, நண்பர்களே, சுடக்குழுமன் விழுகணும்ல எனக்கு.
சுடக்கு விழுகணும். நண்பர்களே படி.
நண்பர்களே,
சுடக்கே விழுகலையா?
அது விழுகாதியா?
ஏன் விழுகாது? என்ன இப்படி அடி சுடக்கு?
அதான்.
சரி, செல்ஃபை விட்டுருங்க. நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடு காலடி பண்ணி பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு வெண் பொங்கல்.
பொங்கல். பொங்கல், வெண்பொங்கல்,
அம்மன் கடையில் வாங்கிட்டு வந்த பொங்கல் தான்.
அம்மன் கடை வெண்பொங்கல்.
அடே அப்பா, அடடா, நல்ல நெய் வாடை கமகமன்னு வருதியா?
கம கமங்குதியா?
கம கமங்குதியா? அந்த கரண்டி அப்படியே எடுத்துடுறியா?
எடுத்துடுவோம்.
எடுத்துரு.
இந்தா.
3 வகை சட்னி தான். அட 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 அட. நண்பர்களே, ஐயாவுக்கு பாதி பொங்கல், எனக்கு பாதி பொங்கல்.
ம்
ஐயா நெய்யா மணக்குதியா?
ம் ம் போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
வேணாம் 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 வேணாம், நீ வேணாம் வேண்டாம் வேண்டாயா.
ஏய், இந்த வேலையெல்லாம் ஆகக்கூடாது. கொஞ்சோன்னு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்,
ஐயா வேணாம் வேண்டாம் ஐயாங்கிறல்ல, வேணாம், போதும் போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. இரு இரு, அவசரப்படாத. சாம்பார் ஊற்றணுமா?
பொங்கல் பொங்கல்.
எப்படி இருக்கு? வெறும் வாயில சாப்பிட நல்லா இருக்கா?
ம் நீ ஊற்றிக்க, எனக்கு வெறுவாயில் சாப்பிட்ற.
ஏய், நீ வேறு வந்து
நான் அது சாப்பிட முடியாதியா.
சட்னி.
ம் ரெண்டும் வேணாம், சாம்பார் சட்னி எல்லாம் இருக்குது, நீ ஊற்றிக்க.
ஏய், உனக்கு கொஞ்சம் தான் வாங்கியா?
கொஞ்சோண்டு ஊற்று என்ன. ம் போதும் போதும் போதும்.
நல்லா கிட்டியா குளம் குளம்னு இருக்கியா?
அடி அடி.
சாம்பாரே போதும். என்னங்க ஐயோ ஒழுகுது.
ம்
யானைக்கு சோள பொறுமை தூண்டு இருக்கு, பத்துமா? சூப்பராக இருக்கியா?
Super super. அம்மன் பொங்கல்.
ஆமாம். மதியம் என்னது பிரியாணியா?
ம் மத்தியானத்துக்கு சைவ சாப்பாடு நல்லா இருக்குது.
ம்
குழம்பு ஊற்றவும்.
ம்
சாம்பார் இருக்கா?
ம்.
விடு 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 விடு, வேணாம். அது சட்னி.
ம்.
நம்ம கொண்டு போ. மத்தியானம் சாப்பாடு வந்துடுறியா?
ம். கார்த்தி.
ம்.
அம்மன் கடை ஹோட்டல் கார்த்தி மேனேஜர்.
ம்.
ஓகே, இந்த நாள் இனிய நாளாமைய எல்லா வளம் வேண்டிக்கிற இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் நல்லா இருக்குண்ணா. ஐயா சொல்லுங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் எல்லாத்துக்கும்.
நல்லா இருக்கு.
நமக்கு போட்டு எங்களை போட்டுவோம்.
ம்.
ஓகே நண்பர்களே, எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இருட்டறையில் முரட்டு சாப்பாடு. என்னங்கய்யா, இந்த அறை வந்து இருட்டாக இருக்கும், அதனால் கேமரா தெளிவாக இருக்காது, அதனால் கோச்சுக்காங்க. இருட்டறையில் முரட்டு சாப்பாடு, பொங்கலை மெண்டு மேய்ந்த ஐயா திண்டு தீத்த. பாய் பாய் சொல்லுங்கள்.